காஞ்சிபுரம் வெள்ளை கேட்ல இருக்க ராஜகுபேரர் கோயிலை தரிசனம் பண்ண சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அதனால நானும் என் ஹஸ்பண்டும் இந்த ராஜகுபேரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். பொதுவா கருவறையில குபேரர் மட்டும் தனியா காட்சி தருவாரு, இல்லைன்னா அவரோட மனைவியோட சேர்ந்து இருப்பாரு, அப்படி இல்லைன்னா லட்சுமி குபேரரா காட்சி தருவாரு. ஆனா இந்த கோவில்ல மட்டும் ராஜகுபேரர் சிவபெருமானுடன் சேர்ந்து காட்சி தராரு. இந்த கோயில் எங்க இருக்குன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேஸ்ல காஞ்சிபுரம் வெள்ளை கேட் என்ற இடத்துலதான் அமைந்திருக்கு. இந்த கோயில் கிழக்கு பார்த்தபடி இருக்கும். மூலஸ்தானம் மட்டும் வடக்கு நோக்கி திருப்பதி பெருமாளை பார்த்தபடி இருக்கும். இதுதாங்க நவநிதி படிகள் கொண்ட குபேர வாசல். இந்த வாசல் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் திறப்பாங்க. மத்த நாள்ல சைட்ல வேற ஒரு வழி இருக்கும். அந்த வழியா தான் போய் ராஜகுபேரரையும் சிவபெருமானையும் தரிசிக்க முடியும். இந்த குபேர வாசல் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசத்துல வர தேய்பிறை சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் திறப்பாங்க. இந்த வருஷம் நவம்பர் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நாலு முப்பது மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இந்த குபேர வாசல் திறந்து வச்சிருப்பாங்க. பெருமாள் கோயில் சொர்க்க வாசல் அப்ப கதவு வந்து சுவாமியை பார்த்தபடி உள்பக்கமா தான் திறப்பாங்க. ஆனா இந்த ராஜகுபேரர் கோயில்ல குபேர வாசல் கதவு வந்து வெளிப்பக்கம் பார்த்தபடி திறப்பாங்க. ஏன்னா குபேரர் செல்வங்களை வாரி வழங்குவதாக அர்த்தம். மறக்காம நவம்பர் பதினெட்டாம் தேதி குபேர வாசல் வழியா ராஜகுபேரரையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.